சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாயா மாட்டுக்கும் அந்த தண்ணியில் வந்து பக்கத்தில் வந்து வந்துகிட்டு இருக்கு. அந்த தண்ணியில் வந்து சாக்கு வந்து வருது போல இருக்குது. இது தெரியாமல் பக்கத்தில் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. தண்ணி வந்து இவங்க காலுக்கு பக்கத்தில் படுற மாதிரியே வந்துகிட்டு இருக்கு. யதார்த்தமாக வந்து வராங்க நம்ம சீனோ. யதார்த்தமாக வரப்போ என்ன மாதிரி ஒரு பிரச்சனை ஆகுதுன்னா, ஃபேன் ஓடுது. என்னடா அது ஃபேன்லேருந்து ஓடுதுன்னு பார்த்தா மோட்ரு வந்து ஓடுது. மோட்டரில் அந்த ஒயர் வந்து தண்ணியில் வந்து படுறதை வந்து சீனு வந்து பார்த்துட்டாங்க. அச்சச்சோ, என்ன இவ கேஷுவலாக வந்து இருக்கா, மாயாவை காப்பாற்றியே ஆகணுமேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சீனு வேக வேகமாக ஓடுறாங்க. மாயாவை கையை பிடிச்சி அந்த தண்ணி கரெக்டாக படுறப்ப வெளியில் தள்ளிடுறாங்க. அப்பன்னு பார்த்தா அந்த தண்ணியில் வந்து கால் மட்டும் இல்லை, என்டையர் பாடியும் ஸ்லிப்பாகி தண்ணியில் வந்து விழுந்துடுறாங்க. தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து செமையாக வந்து கத்துனால வீட்டில் இருக்கிற ரகுராமையிலேருந்து எல்லாரும் வந்து குடுகுடுன்னு ஓடி வந்தோடனே மெயின் சப்ளை வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல சீனுவை கொண்டு போய் ஒரு ஃபோர்ட்டிகோ மாதிரி இருக்குது, அதை கீழே வந்து வைக்கிறாங்க. என்ன பண்ணு எது பண்ணு யாருக்கு எதுவுமே தெரில. மாயா மட்டும் ப்ரில்லியண்ட்டாக வந்து நெஞ்ச இருபத்தோரு வாட்டி வந்து ப்ரெஸ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல எப்படியாவது ஆக்டிவேட் ஆகிடுதா இல்லையான்னு சொல்லி சீராக ஒரே மாதிரி ஒரே ப்ரெஷரில் வந்து அமுக்குறாங்க. அந்த இடத்துல இது வேலைக்கு ஆகிற மாதிரியே தெரில. என் பையனுக்கு என்ன ஆச்சு, ஐயோ கந்திஷ்டி ஆயிடுச்சா, இங்கே யார் சுவிட்சு வந்து போட்டது, அச்சச்சோ நம்ம தான் மெயின் ஆன் பண்ணோம்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி பார்வதி வந்து ரொம்ப பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. நல்ல வேலை நம்ம வந்து இது மாதிரி எதுவும் சொல்லலைங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க பார்வதி. ஒரு பக்கம் பத்மாவும் மணியும் அரண்டு போயிட்டாங்க. ரகுராம் கூட என்ன பொண்ணு எது பொண்ணுன்னு தெரில. ஜானகி அம்மா வந்து ஃபீல் பண்ணுறாங்க, அச்சச்சோ இவனுக்கு எதா ஆச்சா அப்படின்னு சொல்லும்போது முதல்வதி வந்து வாய் மூலியமாக காற்றை வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. நம்ம மாயா வந்து அப்பான்னு பார்த்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, என்ன இவ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கண்ணா நான் கத்துறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து டாக்டர்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போய் ஆகணும்னு சொல்லி மூச்சு வந்து அந்த இடத்துல வந்துடுது. மாயா பண்ணது எல்லாமே கரெக்டு தான், நீங்கள் என்ன மாயாவை பற்றி எப்படி தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க? பத்மா உனக்கு உன் புள்ள முக்கியமா இல்லை கண்டது முக்கியமா? இது ட்ரீட்மெண்ட் வைத்தியம் இதெல்லாம் உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம மணி. சரி சரி முதல்ல வந்து சீனு வந்து வந்துட்டாங்களே மூச்சு விட்றாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பம் சரின்னு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தூக்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு இது மாதிரி தண்ணியில் வந்து ஷாக் வந்து வந்துருச்சு, சீனை வந்து தூக்கி தூக்கி போட்டுருச்சுன்னு ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அச்சச்சோ இந்த பொண்ணுங்க என்னெல்லாம் செஞ்சா தெரியுமா அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லி இவ செஞ்சதெல்லாம் கேவலமான விஷயங்கிற மாதிரி சொல்ல வராங்க. மாயா வந்து வெளியிலே நின்றுட்டு இருக்காங்க. அப்படியாம்மா இதெல்லாம் எப்படி தெரிஞ்சிச்சு? நான் வந்து அமெரிக்காலேருந்து வளர்ந்த பொண்ணு, அப்படி இருக்க சூழ்நிலை எனக்கு இதெல்லாம் பேசிக்காகவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்வது எப்படி பண்ணணுன்னு. சூப்பர்மா கை கொடுமா, சீனுவை நீங்கள் இப்போ உயிரோட பார்க்குறீங்கன்னா இந்த பொண்ணு தான் பண்ணுறது முழுக்க முழுக்க கரெக்டு. இந்த பொண்ணு மட்டும் சரியான நேரத்தில் அது மாதிரி ப்ரெஸ் பண்ணாமல் இருந்திருந்தாலும் மூச்சு காற்று கொடுக்காம இருந்திருந்தாலும் அதுக்கப்புறம் என்ன மாதிரி ஆயிருக்குன்னு தெரியுமா, அப்புறம் அவளை தான் சீனோட கதையே முடிஞ்சிருக்கும் அப்படின்னு டாக்டர் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. அச்சோச்சோ அதான் மாயாவை பற்றி தான் நான் அப்பயே சொன்னேன்னு சொல்லி மணிலேருந்து எல்லாரும் வந்து பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. சீனு எப்போ டாக்டர் கண் முழிப்பான் அப்படின்னு சொல்லும்போது சீனு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கண் முழிப்பாங்க. அவங்கள திருப்பி அதிர்ச்சி தர மாதிரி எந்த விஷயத்தையும் சொல்லிடாதீங்க, ஓகேங்களா? முதல்ல ஒரு விஷயத்த வந்து நடந்துருச்சுன்னா அது கண்ணோட்டத்தில் வந்து பாருங்கள். ரகுராம் இதெல்லாம் சொல்லி புரிய வைங்க அப்படின்னு சொல்லும்போது மாயா கலக்கிட்டமா அப்படின்னு சொல்லி வீட்டில் ரெண்டு மூணு பேர் வந்து பாராட்டுறாங்க. வேறு வழியே இல்லாமல் அந்த இடத்துல பத்மாவும் பார்வதியும் வந்து தள்ளி நிற்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. ஜன்னலையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க சீனுவோட டோர் ஜன்னலை. அவங்க வந்து வெளியில் வந்து பார்க்குறாங்க. எப்படி இருந்தாலும் சீனு வந்து கண் முழிச்சா உள்ளே போய் பார்க்கலான்னு. நர்ஸ் வந்து உள்ளேயும் வெளியும் மாறி மாறி அப்படியே வந்து போயிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். ரகுராம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சாமியெல்லாம் கும்பிட்றாங்க. நம்ம ஜானகியம்மா சீனுக்கு எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் கடைசியில் பார்த்தா சீனு வந்து கண் முழிக்கிறாங்க. எல்லாரும் வந்து சுற்றி வந்து இருக்காங்க. எல்லாரும் இருக்கறனால மாயா நீ ரூம்குள்ளே வரவே கூடாது, நீ பண்ணி வச்ச காரியத்தை பார்த்தா எனக்கே கடுப்பாகுது, ஏன் இந்த பொண்ணை எதுக்கு எடுத்தாலும் வந்து திட்டிக்கிட்டே இருக்கீங்கன்னு ரகுராம் வந்து சொன்னால, பரவாயில்லம்மா நீ ஏறு, நீ பண்ண காரியத்தினால தான் சீனு வந்து உயிரோடையே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா வெளியிலே நிற்க சொல்லிடுறாங்க. அண்ணன் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி பத்மா பார்வதி ஒட்டுமொத்த குடும்பம் சீனு பக்கத்தில் நின்றுட்டு அப்படியே நல்ல விதமாக பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத, மாயாவெல்லாம் காப்பாற்ற சொல்லி யாருடா சொன்னது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து எல்லாருமே நம்ம குடும்பம் தானம்மா, அதனால தான். ஆனால் மாயா என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கா தெரியுமான்னு சொல்லி அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கும் போது தேவையில்லாமல் பத்மா பார்வதி அமைதியாக இருங்க, சரி வெளியில் போங்கன்னு சொல்லி வெளியில் வந்து போகிறாங்க. அண்ணன் எப்படியும் வந்து இவங்களை வெளியில் வந்து நிற்க வச்சுட்டாங்க மாயாவை. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தாங்கிற மாதிரி யோசிக்கும் போது மாயா நீ உள்ளே போய் பாருமா. அண்ணன் எதுக்குண்ணே அவங்கள கொண்டு போய் உள்ளே வந்து நிப்பாட்ட சொல்கிற, அதுக்கு நம்ம கூடயே வந்திருக்கலாமே. நீங்கள் எல்லாம் மாயாவுக்கு அகேன்ஸ்டாக வந்து பேசுகிறீங்க, அதனால் மாயா வந்து வெளியில் வர வச்ச, இப்போ மாயா வந்து உள்ளே போகிறா, நம்மெல்லாம் வெளியில் நிற்கிறோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மாயா மட்டும் கேஷுவலாக வந்து உள்ளே வந்து போகிறாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் என்ன பேச்ச ஆரம்பிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சீனு வந்து கேட்குறாங்க, என்ன மாயா என்னை காப்பாற்றுறதுக்காக ஏகப்பட்ட விஷயம்லாம் செஞ்சேன் போல இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நடந்ததெல்லாம் என்னாலையும் வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது மாயா வந்து என்னை எது எப்படி காப்பாற்றின அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சீனு வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. பசங்க ஒரு பொண்ணு மேலே அன்பு பாசம் வச்சுட்டாங்கன்னா அவங்க உயிரெல்லாம் அவங்களுக்கு துச்சம் போல், எனக்கு உன் உயிர் தான் எனக்கு பெருசாக தெரிஞ்சிச்சு, அதனால தான் நான் உன்னை வந்து சேவ் பண்ணேன் மாயா அப்படின்னு சொல்லும்போது என் உயிரை விட உனக்கு வேறு எதுவுமே இந்த உலகத்தில் முக்கியம் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது தான் மாயாவோட காதலை சீனு எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்களோ அதே மாதிரி சீனுவோட காதலை வந்து புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் முடிப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். மாயா மனசுக்குள்ளேயும் வந்து காதல் வந்து.